பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாட்டு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் நத்தம் பாரதி பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம்
அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா வேலுப்பிரதர் சார்பாக திருமணப்பதி
MKS கோபால் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய இலந்தை குளம் காளி பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன துணைத் தலைவர்
K Pudur Saravanan M R Chinnapugazh வாரிய சார்பாக வெள்ளி நாணயம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சின்ன ஊர்ச்சேரி மாவீரன் எஸ் கே சதீஷ் பாய் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு நாயகனும் வழக்கறிஞர் குலமங்கல வக்கீல் திருப்பதி அப்பா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம்
மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி மண்ணிலே
கிராம பொதுமக்கள் மற்றும் நொண்டி தாதன் விளையாட்டுக்குழு சார்பாக
மற்றும் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற முத்தாய்ப்பாய் முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் நத்தம் பாரதி பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளரும் முன்
தம்பி ஒன்பதாம் நம்பர் அப்படிலாம் தவக்கூடாது. திமிழுக்கு போனா தவனா பிரச்சனை இல்லை, அப்படிலாம் முன்னாடி தவக்கூடாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிர ஆடுகின்ற காளையா,
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதிபுரம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம்
அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோர் ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயாரில் இருக்க அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய வீரத்தை பறைசாற்றுகின்ற விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற
மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி சீமையிலே
முத்தாய்ப்பான முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் நத்த பாரதி பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் முனியாண்டி விலாஸ் உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற என் ஆர் ஏ ஆனந்த் பழக்கடையினுடைய உரிமையாளரும் ஆதி லா அசோசியேட்ஸ் உரிமையாளர் கொந்தகை வழக்கறிஞர் ஆதி அருள்வேல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்கள் இணைந்து வருகை தந்திருக்கின்ற மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் நேதாஜி மக்கள் இயக்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளரும் மாநில வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் பூண்டி எஸ் இளவரசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே நம்பர் மூணு தொடர் அடிக்கிறதுல விளையாட கூடாது, விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் என் போட்டோகிராபி அலங்கை நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள் உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்ட வீறு குறைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சிக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோரின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊரு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு மிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வழக்கறிஞர் கொந்தகை ஆதி அருள்வேல் அவர்களை விழாக்குழு சார்பாக ஆதி லா அசோசியேட்ஸ் என்ஆர்ஏ ஆனந்த பழக்கணின் உரிமையாளர் கொந்தகை வழக்கறிஞர் ஆதி அருள்வேல் அவர்களை விழாக்குழு சார்பாகவும் அவர்களோடு இணைந்து பூண்டி எஸ் இளவரசன் வழக்கறிஞர் விழாக்குழு சார்பாக வருக வருகை நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் மண்வாசம் லாவணி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு கா மண்வாசம் லாவண்யா அவர்களும் அவர்களும் இந்த வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றியம் திருவுக்காணிப்பட்டி சோனை துணை எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் அணி தலைவர் அன்பு சகோதரர் கணேஷ் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற கொந்தகை ஆதி அருள் வழக்கறிஞர் Aadhi law associates N R A Anand Pazhakkadai Madurai அன்பு சொந்தங்களையும் பூண்டி எஸ் இளவரசர் வழக்கறிஞர்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள், காலையும் சிறந்த காலை
கை தட்டுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி MKS கோபால் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கவனம் கவனம் கவனம்.
இப்ப கவனமா இருங்க.
அப்ப கவனம் கவனம். வடத்து கயிறு கிடக்குது, கவனம். அப்ப அப்ப கொஞ்சம் ஏமாத்தி கொஞ்சம் இறக்கி விடுங்க. அப்ப கவனம்.